வணக்கம், dollar city news. உங்களுக்கு 18 வயசு ஆயிடுச்சா? தாராளமாக இந்த business ஸ்டார்ட் பண்ணலாம். சொந்தமாக ஒரு தொழில் செய்யணும், இல்லைன்னா ஒரு கூடுதலாக வந்து ஒரு business பண்ணணும், part time business பண்ணணும் அப்படிங்கிற ஐடியா இருக்குல்ல. உங்களுக்கு பிடிச்சமான நேரத்தில், பொருத்தமான இடத்துல விரும்பிய வருமானத்தை ஈஸியாக நீங்கள் வந்து கெயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு kv ishan அந்த குரூப்காரங்க சொல்கிறாங்க. அதில் நிறைய இந்த வர்த்தக குழுவினர் என்ன சொல்கிறாங்கன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடைய ஆயுஷ் பிரீமியம் சர்டிஃபிகேட் வச்சு இந்த பொருளெல்லாம் ரெடி ஆகிட்டுருக்கு. அதனால் அந்த பொருளை வச்சு நீங்கள் அழகாக வந்து business பண்ணலாம். வீட்டில் தினமும் யூஸ் பண்ணுற அழகு சாதன பொருட்கள், துணை உணவுகள், அதாவது இந்த ஃபுட் சப்ளிமெண்ட் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள். அப்புறங்க பெண்களுக்கு ஆர்கானிக் நாப்கின் ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா. இந்த மாதிரி ஐட்டம்லாம் நிறைய வந்து நீங்கள் சேல் பண்ணலாம். இதுக்கு நிறைய இன்கம் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை அவங்க சொல்லிக் கொடுக்குறாங்க. இந்த business இல் நீங்கள் வரணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம் அப்படிங்கிறாங்க kv ishan வர்த்தக நிபுணர் குழுவினர். இவங்க யாரெல்லாம் அதிகமாக எதிர்பார்க்குறாங்கன்னா, இந்த டெய்லரிங் ஷாப் வச்சுருக்காங்க இல்லையா லேடிஸ், அப்புறம் பியூட்டி பார்லர், மகளிர் சுய உதவிக்குழு, இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டுகள், ஓய்வு பெற்றவர்கள், இல்லத்தரசிகள், முன்னாள் இராணுவத்தினர், சித்தா ஆயுர்வேதா பரம்பரை வைத்தியர்கள், மருந்து கடைக்காரங்க, மாற்றுத்திறனாளிகள், இப்படி நிறைய பேர்த்த எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த business பற்றி தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நல்லா இன்கம் பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட்ஸ், ஈஸியாக நீங்கள் ஜெயிக்கலாம். 9597948108 வாட்ஸ்அப் நம்பர் தனியாக கொடுத்துருக்காங்க. 9698069329 கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. All the best. அடுத்தது இது ஒரு முக்கியமான விஷயம், வித்தியாசமான விஷயமும் கூட. நம்ம விடுற மூச்சுக்கும் இந்த ராசி பலன்களுக்கும் சம்மந்தம் இருக்கா? என்ன சார் புதுசாக சொல்கிறீங்க, அதெல்லாம் அந்த ஜோசியம் பார்த்தா தான் சொல்ல முடியும். அதை தாங்க சொல்கிறோம், ஜோசியத்துக்கும் நீங்கள் விடுற மூச்சுக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. யார் சார் சொல்கிறாங்க? எஸ், அவங்க பேர் எஸ் parimala. அவங்க வந்து 10 வருஷமாக அந்த ஃபீல்டில் இருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா வர்க்க சக்கர ஜோதிடர் எஸ் parimala அப்படின்னா கோயம்புத்தூர் ரொம்ப ஃபேமஸ். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் விடுற சுவாசத்திற்கும் நவக்கிரக கதிர்வீச்சுக்களுக்கும் உங்கள் மூளைக்கும் கர்ம வினைகளுக்கும் தொடர்பு இருக்குங்கிறாங்க. எப்படி மேடம் இதெல்லாம் சொல்கிறீங்க அப்படின்னா, கணிதத்துக்கும் அறிவியலுக்கும் நெருங்கிய தொடர்பு தான் ஜோதிடம். அந்த முறையில் நாங்கள் ஜோதிஷம் பார்க்குறோம் அப்படிங்கிறாங்க. ஏன்னா நிறைய ஜோதிடர்கள் பார்த்தீங்கன்னா ராசி கட்டத்தை வச்சு பலன்களை சொல்லுவாங்க. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வர்க்க சக்கரத்தை பயன்படுத்தி, எஸ் வர்க்க சக்கரத்தை பயன்படுத்தி துல்லியமான பலன்களை இவங்க சொல்கிறதுனால நிறைய பேர் இவங்ககிட்ட ரெகுலராக வந்து அவங்களுடைய பலன்களை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டே இருக்காங்க. நிறைய பேர்த்துக்கு இவங்க சர்வீஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. இந்த மேடம் கோயம்புத்தூரில் வேத ஜோதிட மையம் அப்படிங்கிற அமைப்பை ஏற்படுத்தி அறிவியல் பூர்வ கணித முறையில் ஜாதக பலன்களை ரொம்ப ஈஸியாக எளிய முறையில் விளக்கி விழிப்புணர்வு ஊட்டி வராங்க.
இவங்களை காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு ஜோசியத்தில் உங்களுடைய கர்ம பலன்கள், விதி பலன்களை தெரிஞ்சுக்கணுன்னா 9597999041 காண்டாக்ட் பண்ணுங்கள். வர்க்க சக்கர ஜோதிடர் எஸ் parimala நிச்சயமான முறையில் கணிதம் அறிவியல் கலந்த ஜோதிட பலன்களை கொடுத்து உங்களுக்கு வழிகாட்டுவாங்க. All the best. அடுத்தது, இது ஒரு கவனமாக சொல்லக்கூடிய ஒரு செய்தி. என்ன கவனம்னு கேட்குறீங்களா? உங்களுடைய நண்பர்களோ உறவினர்களோ இல்லை உங்களுக்கோ உடல் சார்ந்த ஏதாவது பிரச்சனை இருக்கும்போது ரசாயன மருந்துகள், செயற்கை மருந்துகளை நீங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது சைடு எஃபெக்ட்ஸ்னால நீங்கள் சிரமப்படுறீங்களா? உங்களுக்கு தான் இந்த செய்தி. ரொம்ப கவனமாக கேளுங்க. திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் எம்ஜி புதூர் முதல் வீதி இருக்குது. அங்கே எம்எஸ் காம்ப்ளெக்ஸ் செகண்ட் ஃப்ளோரில் ரொம்ப வருஷமாக வினேஷ் இயற்கை நல ஆரோக்கிய மையம் செயல்பட்டு வருது. அது இப்போது வினேஷ் ஆரோக்கிய கேர் அப்படிங்கிற நேமில் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த மையத்தோட டைரக்டர் இயற்கை மருத்துவ ஆலோசகர் மிஸ்டர் JP Srikanth sir என்ன சொல்கிறாருன்னா, எந்த வித பிரச்சனைனாலும் சரி, எல்லா விதமான விஷயத்துக்கும், உதாரணமாக இந்த ஆஸ்துமா, கல்லீரல் பிரச்சனை, அல்சர், செரிமான கோளாறு, கேன்சர், வலிப்பு, மன அழுத்தம், கைகால் நடுக்கம், இடுப்பு வலி, மூட்டு வலி, முதுகு வலி, பார்வை குறைபாடு, கொரோனா அப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? இதுக்கு எல்லாத்துக்கும் நாங்கள் வந்து ஆயுர்வேத முறைப்படி இயற்கை முறையில் நாங்கள் ஆலோசனை கொடுத்து அதுக்குண்டான மருந்துகளையும் கொடுத்து தீர்வு கொடுக்குறோம். அதனால் நீங்கள் ஏற்கனவே பழைய மருந்துகள் சாப்பிட்ருந்தா லைஃப் லாங் அதை சாப்பிடணும் அவசியமே இல்லை. நீங்கள் முன்பதிவு செஞ்சுட்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு எங்கள் மையத்துக்கு வாங்க. வெளியூர்காரங்களாக இருந்தால் கொரியர் மூலமாக நாங்கள் மருந்தெல்லாம் அனுப்பிச்சி வைக்கிறோம். வாட்ஸ்அப்லேயே உங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணுறோம், டிஸ்கஷன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்கிறாரு மிஸ்டர் JP Srikanth sir. Contact பண்ணிக்கங்க 8903902555. இந்த செய்திகள் உங்களுக்கு, உங்கள் நண்பர்கள், உறவினர்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களுக்கு ஷேர் பண்ணி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, உங்களுடைய கருத்துக்களை comment பாக்ஸில் போடுங்க. அடுத்த வீடியோவில் கோவை, திருப்பூர், மதுரை, சென்னை வேலைவாய்ப்புகள் வரப்போகுது. உங்களுடைய வீட்டிலேருந்து என்ன மாதிரி business பண்ணலாம் அப்படிங்கிற தகவலும் நாங்கள் கொடுக்குறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா தொடர்ந்து நம்ம செய்திகள் உங்களுடைய மொபைலுக்கு இலவசமாக வந்துக்கிட்டே இருக்கும். வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.